வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். தமிழக அரசியல் களம் திடீர்னு நேற்று பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பரபரன்னு ஆயிடுச்சு. பரபரப்பாக ஆயிடுச்சுன்னு சொல்கிறத விட தீ பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லணும். என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு vijay அவர்களை வந்து பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு ஒருத்தர் வந்து சந்திக்கிறாரு. நம்ம இன்னும் vijay அவர்களே வந்து மெயின் ஸ்ட்ரீம் அரசியலில் சேர்த்துக்கலையே, இதில் யாரோ ஒரு பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வந்து சந்திக்கிறது, அது எப்படி தமிழக அரசியலை பரபரப்பாக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் யாருன்றது பார்த்துருவோம். பீகாரில் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்துலேருந்து வந்தவர். எப்போதுமே அரசியலில் கிங்காக இருக்கிறத விட கிங் மேக்கராக இருக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். யார் வேணாலும் கிங் ஆகி ஆகிடலாம், கிங் மேக்கர் ஆகிறது கஷ்டம். ஏன்னா ஒரு கிங் மேக்கர் நினச்சா எத்தனை கிங்கை வேணாலும் உருவாக்கலாம். கிங் மேக்கர் வந்து தானாக உருவானாதான் உண்டு, கிங்கை வந்து யார் வேணாலும் உருவாக்கலாம். அந்த வகையில் இன்றைய இந்திய அரசியலின் ஒரே பெரிய கிங் மேக்கர் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான். இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஆப்ரேஷன்ஸு, அப்புறம் அரசியலில் வந்து தேர்தல் அரசியலை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் இந்தியாவில் ஆரம்பித்து வச்சது இன்னைக்கு நம்பர் ஒன்ல மோனோபாலியாக இருக்கிறது யாருன்னா அவர் தான் சொல்லணும். பீகாரில் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தவர் தான். அவர் எப்படி ஃபேமுக்கு வரார் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு குஜராத்தில் நடந்த அர தேர்தலில் திரு நரேந்திர Modi அவர்கள் போட்டியிடுறாரு மூன்றாவது முறையாக முதலமைச்சர் ஆகிறதுக்காக. அப்போ அவருடைய தேர்தல் வியூகங்களை வகுத்தவர் பிரசாந்த் கிஷோர். அது வரைக்கும் இந்தியா பார்க்காத த்ரீ டி தொழில்நுட்பமாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க டெக்னாலஜி பேஸ் பண்ணி ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்து வரலாறு காணாத வெற்றியை பெற வைக்கிறாரு. அதில் ஏற்பட்ட நெருக்கத்திலையும் பழக்கத்திலையும் அடுத்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற மத்திய ஒன்றியத்துக்கான தேர்தலில் வந்து அதே பிரசாந்த் கிஷோரை பாரதிய ஜனதா கட்சி ஹையர் பண்ணுது அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான அரசியல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக அவர் உருவாகிறாரு. அந்த தேர்தலில் ஆளுங்கட்சியாக ஆன பாரதிய ஜனதா தான் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் பெரிய ஆளாயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க எந்த மாநிலத்தில் எலெக்ஷன் நடந்தாலும் அவரை தான் கூப்பிடுறாங்க. இது வரைக்கும் அவர் யாரெல்லாம் ஜெயிக்க வச்சிருக்காருன்னு கணக்கெடுத்து பார்த்தா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பித்து தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் DMK வுக்கு அவர் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தார். அப்போ தான் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு அவரை தெரியும். அதுக்கு முன்னாடி மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜிக்கு இருந்திருக்காரு, டெல்லியில் ஆம் ஆத்மிக்கு இருந்திருக்காரு. இந்த மாதிரி இந்தியா முழுக்க க அவருக்கு கட்சி பாகுபாடுலாம் கிடையாது. க அவருடைய ஒரு இது வரைக்கும் அவர் ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுத்த தேர்தல்களில் ஒரே ஒரு தேர்தல் தான் தோல்வியை தழுவியிருக்கு. அது கடந்த யூபி எம்எல்ஏ எலெக்ஷன். அதில் அவர் காங்கிரஸ்க்கு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. அதில் காங்கிரஸ் தோல்வியை தழுவிச்சு. அதை தவிர பாக்கி அவர் எங்கே போனாலும் வெற்றி தான். இதுதான் அவருடைய பேக்ரவுண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரே நேரத்தில் தமிழ்நாடு, மேற்கு வங்கம் ரெண்டு மாநிலத்திலையும் அவர் யாருக்கு ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுத்தாரோ அவங்க தான் ஜெயிச்சாங்க. அதோட வந்து இந்த வேலையை வந்து அவர் விட்டுறதாகவும் போர் அடிச்சிருச்சு, நான் அடுத்த வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். பீகாரில் கட்சி ஆரம்பிக்கிறாரு. இப்போ அடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் நவம்பரில் பீகாரில் தேர்தல் வரப்போகுது. அதில் அவர் போட்டியிடுவார் அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு அப்புறம் அவர் யாருக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணி கொடுக்கல. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு என்ன உருவாச்சு அப்படின்னா, வர இரண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் அவரை வந்து ஏடிஎம்கே வந்து ஹையர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு போய் அரசல் புரசலாக போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் நேற்று பிப்ரவரி பத்தாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களை வந்து அவருடைய வீட்டில் பிரசாந்த் கிஷோர் போய் மீட் பண்ணியிருக்காரு. இதை அரேஞ்ச் பண்ணி வச்சவர் யார் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா. இப்போ ஒரு ஒரு மாசமாக அவருடைய பெயர் வந்து டிசம்பர் ஆறாம் தேதியிலேருந்து அவருடைய பெயர் வந்து பரவலாக எங்கேயும் பேசப்பட்டுட்டு இருக்கு. டிசம்பர் ஆறு அன்னைக்கு கலைவாணர் அரங்கத்தில் ஒரு புக் புத்தக வெளியீடு நடக்குது. அப்போது அவர் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கார். அவருடைய பேக்ரவுண்ட்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது ஒரு பெரிய பேக்ரவுண்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்துட்டு தனிப்பட்ட முறையில் அவர் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கும் திருமாவளவன் அவர்களுக்குமான அந்த ஒரு இடைவெளி வருது. அவர் கட்சியிலேருந்து வெளியில் வந்துடுறாரு. சமீபத்தில் போய் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டார். சேர்ந்ததுக்கப்புறம் தேர்தல் பிரிவின் பொதுச் செயலாளராக அறிவிக்கிறாங்க. அவரோட மு முதல் அசைன்மெண்ட்டாக அவரே எடுத்துக்கிட்டு பண்ணதான்னு தெரில. அவருடைய ஏற்பாட்டின் பேரில் தான் இப்போது பிரசாந்த் கிஷோர் வந்து திரு விஜய் அவர்களை சந்திச்சுட்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் மீட்டிங் நடந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ஏடிஎம்கே அவரை ஹையர் பண்ணதாக ஒரு பேச்சு இருக்குது. இப்போ அவர் வந்து விஜய் அவர்களை சந்திச்சுட்டு போயிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சந்திப்பு நடந்த அதே நேரம் ஆதவ் அர்ஜுனாவோட தாய் கழகமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினோட தலைவர் திரு தொல் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழக முதல்வரை போய் சந்திச்சிருக்காரு. அதுக்கப்புறம் துணை முதல்வரையும் சந்தித்து தனியாக அவங்க எல்லாருமா முதல்வர், துணை முதல்வர், அப்புறம் திருமாவளவன் மூணு பேரும் உட்காந்து சந்தி பேசுகிற ஒரு வீடியோ ஃபோட்டோ வந்துச்சு. அதுக்கப்புறம் துணை முதல்வரும் திருமாவளவன் அவர்களும் தனியாக சந்திக்கிற வீடியோ ஃபோட்டோ வந்துச்சு. ஸோ இப்போ என்ன, இப்போ ஏதோ ஒரு பின்னணியில் ஏதோ ஒரு பெரிய ஒரு இவ கட்சிகளுக்குள்ளார ஒரு ஸ்ட்ராட்டஜி நடக்குது. ஸோ இது யார் ப யாருக்கான ஸ்ட்ராட்டஜியை பிரசாந்த் கிஷோர் வகுத்து கொடுக்க போறாருன்றது தெரியல. அவர் யார் பக்கம் நின்னாலும் அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்குது. அந்த ஒரு சதவீதம் தான் நான் சொன்ன யூபி காங்கிரஸோட தோல்வி. ஸோ தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. அடுத்த வருஷம் இந்நேரம்லாம் பரபரப்பான தொகுதி பங்கீட்டில் இருக்கும். மார்ச் ஒன்று ஒன்றுக்கு மேலே வேட்புமனு தாக்கல்லாம் இருக்கும். ஏப்ரலில் எலெக்ஷன் இருக்கும். மேலே புதிய அரசு பதவியேற்க இருக்கும். இன்னும் சரியாக ஒரு வருஷம்தான் இருக்குது. ஆனால் தமிழக க அரசியல் கட்சிகள் வந்து இப்பயே அவங்களோட வேலைகள் எல்லாம் பரபரப்பாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு நமக்கு செய்திகளுக்கு, அரசியல் செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது. தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பை பகிர்வோம். நன்றி.